நேர்மையாக இருந்த அமைச்சர் அவருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு விசிக நிர்வாகி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது மட்டுமல்ல, அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்படும் mano thangaraj முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறார். தமிழ்நாடு அமைச்சரவையில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு ஆளுநர் rn ravi ஒப்புதலுமை அளித்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக உதயநிதி stalin நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னாடி தமிழகத்துல யார் யாரெல்லாம் துணை முதல்வராக இருந்தார்கள் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ 2009ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை, அதாவது ஒரு வருடம் 351 நாட்கள் துணை முதலமைச்சராக மு க stalin இருந்திருக்கிறார். அதன் பிறகு அதிமுக ஆட்சி காலத்துல 3 வருடம் 258 நாட்கள் ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு தற்போது இன்று முதல் உதயநிதி stalin துணை முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கிறார். தமிழக முதலமைச்சர் மு க stalin தலைமையிலான அமைச்சரவையில இருந்து mano thangaraj, செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தமிழக அமைச்சரவையில senthil balaji, ஆவடி நாசர், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், govi chezhian உள்ளிட்டோர் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, அமைச்சர்களுக்கு துறைகளும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை அவர்கள் அனைவருமே பதவியேற்க இருக்கிறார்கள். புதிய அமைச்சர்கள் பதவியேற்க இருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பதவியேற்க இருக்கிறார். இந்த நிலையில தான் நேர்மையாக இருந்த அமைச்சருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு விசிக நிர்வாகி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது குறித்து அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, கொள்கை களத்திலும் அமைச்சரவையிலும் சிறப்பாகவும் நேர்மையாகவும் செயல்பட்டு வந்த mano thangaraj அவர்கள் அமைச்சரவையில தவிர்க்கப்பட்டிருப்பது வருத்தம் அளிக்கிறது. ஆனாலுமே விரைவில் நல்ல பொறுப்போடு அமைச்சரவையில இணைக்கப்படுவார் என எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறத தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமைச்சரவையில மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில தான் விசிக நிர்வாகி vanniarasu அமைச்சர் மனோ தங்கராஜினுடைய பதவி நீக்கம் குறித்து பேசியிருக்கிறார். மேலும் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்படும் mano thangaraj தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதுல 2021 தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது தமிழ்நாட்டினுடைய மென்பொருள் ஏற்றுமதி 9.5% என்றிருந்தது. ஒரே ஆண்டுல 2022 16.4% 2023 25% உயர்ந்தது. அதே போல 2023 பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது ஆவின் பால் கொள்முதல் நாளொன்றிற்கு 26 லட்சம் லிட்டராக இருந்தது. 2024 ஆவின் வரலாற்றில் முதல் முறையாக 38 லட்சம் லிட்டராக உயர்ந்தது. விவசாய பெருங்குடி மக்கள் உற்பத்தி செய்யும் பாலுக்கு உரிய விலை கிடைப்பதையும் 10 நாட்களுக்கு ஒரு முறை பால் பணம் பட்டுவாடா செய்வதையும் பொதுமக்களுக்கு எந்தவித தட்டுப்பாடுமின்றி பால் விநியோகம் செய்யும் நிலையை உருவாக்கியதும் மனநிறைவு தருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்துல மதவாத சக்திகளின் பிரிவினை அரசியலை முறியடித்து மக்களை ஒன்றுபடுத்தி மாவட்டத்தை வளர்ச்சி பாதையில எடுத்து சென்றிருக்கிறேன். இந்த பணிக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைவருக்குமே நன்றி. மதவாத பாசிச அரசியலை எதிர்த்து ஜனநாயக அமைப்புகளை பலப்படுத்தி சமூக நீதியை நிலைநாட்ட தமிழ்நாட்டில் எடுக்கப்படும் முன்னெடுப்புகள்ல என்னுடைய பங்களிப்பு தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு தன்னுடைய பதவி நீக்கம் குறித்தான செய்திக்கு பிறகு எக்ஸ் வலைதள பக்கத்துல இந்த பதிவை பகிர்ந்திருக்கிறார் mano thangaraj. அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட காரணத்தினால mano thangaraj கடும் அதிருப்தியில உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தன்னுடைய பணியை சிறப்பாக செய்த போதும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கூறும் வகையில தான் மனோ தங்கராஜினுடைய பதிவு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.